இப்போ போய் தேடுவோம் எல்லா ஜாமானையும். கன்று கின்னு ஏதாச்சும் இருந்தால் தேடலாம். இதெல்லாம் பேய் கிளவி வந்துன்னு. ஓடு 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 ஓடு, அங்கிட்டு போ, சாவி கிடைக்கும். என்ன இது? பேனர் கிடக்குது, பேனரு எடுத்துக்கோங்க. பேனர் எடுத்துக்கிறோம். கிளவி வந்து சுற்று தொங்க விட்டுருப்பாங்க இல்லை, வாங்க அதுக்குள்ளே போவோம். ஓப்பன். இந்த கிளவி தான் பேயாக வருது, எடுக்க முடியாது. ஓடு ஓடு, கிளவி வந்துட போகுது. அதை தள்ளி விட்டு உள்ளே ஓடு, டக்கு டக்குன்னு ஓடு. வந்து பேய் கிளவி பேய் கிளவி பேய் கிளவி டக்குன்னு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இங்கே இங்கேயும் ஒன்றும் இல்லை. கீழே போ. இங்கே என்ன இருக்குது? உள்ளே போவோம். ஒன்று கிடச்சிருக்கு. ஐயோ ஐயோ, தூக்கி போட்டாச்சு. சவுண்டில் பேய் வருமே. ஓடுறா ஓடுறா ராஜா, ஓடுறா ஓடுறா. தள்ளி விடுவோம். இப்போ பேய் வந்து இங்கே நிற்கும். கிளவி கிழட்டு மாட்டு கிளவி, பேயா வந்து சாவடிக்கிறியே. பேய் பேய் காணா. கிளவி தூங்கிருச்சா? இருக்க. வருது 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 வருது. வாடி கிளவி. துப்பாக்கி கிடச்சி ஒரே சுடு. எங்கிட்ட இல்லை, எங்கிட்ட போ. போகுது போகுது போகுது. கிளவி எங்கே ஓடுற? இருப்போம். ஐயோ ஐயோ, கிளவி வருதுடா, ஓடுறா வேகமா. ஓடு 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 ஓடு. எங்கிட்டு போ, படிக்கல போ. சுத்து பாரு இங்கிட்டு வருதான்னு. இங்கே தான் வருது. ஓடுறா ஓடுறா ஓடுறா. சுற்றி ரவுண்ட் அடிக்குதே கிளவி. ஓடுறா உள்ள. ஆ ஓடியாச்சு. என்ன சேட்டை கிளவி.